எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தேசிய அளவில் நடைபெற்ற கோ கேம் கோவையை சேர்ந்த பனிரெண்டு வயதுடைய மாணவி தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். கோவை ரயில் நிலையத்தில் தேசிய அளவில் பதினான்கு மாநிலங்கள் மோதிய கோ விளையாட்டுப் போட்டியில் கோவையை சேர்ந்த மாணவர்களுக்கு மாலை சாலை அணிவித்து வரவேற்பு கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய அளவில் இரண்டாவது ஜோடி கோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் வரை பீகாரில் போஜ்பூர், ஆரா ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் சீனியர், ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் ஆகிய பிரிவுகளில் நடத்தப்பட்டன. அதில் சீனியர் இறுதிப் போட்டியில் tamilnadu மற்றும் பீகார் மாநிலங்கள் விளையாடியதில் பீகார் மாநிலம் நாற்பத்தி மூணு புள்ளிகள் பெற்றது. tamilnadu நாற்பத்தி ஆறு புள்ளிகள் பெற்று மூன்றாம் புள்ளி வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது. ஜூனியர் இறுதிப் போட்டியில் tamilnadu Telangana விளையாடியதில் தெலுங்கானா பதினான்கு புள்ளிகள் பெற்ற நிலையில் tamilnadu முப்பத்தி எட்டு புள்ளிகள் பெற்று இருபத்தி நான்கு புள்ளி வித்தியாசத்தில் முதலிடம் பிடித்தது.
நான் கதிர்வேல். நான் ஸ்டடிவெல் காலேஜில் வந்து படிக்கிறேன். மா இது வந்து பாலத்துறையில் இருக்குது. நான் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஓடிஏடி ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, operation theatre and anaesthesia technology. நான் வந்து இந்த கேம் வந்து ஒன் இயராக விளாண்டுருக்கேன். இது வந்து என்ன, எங்கள் சார் மட்டும் நார்மலாக எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இது ஒரு செஸ்ஸு, நான் நல்லா விளாடுவேன் ஓரளவுக்கு, அதனால் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எங்கள் சார் பேர் அருண், is a secretary of Go association and president வந்து ஆனந்தராமன். அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. நீங்கள் சும்மா வந்து நீ விளாடுங்கிறக்காக என்னை சும்மா செஸ் நல்லா விளாட்றதுக்காக என்னை என்கரேஜ் பண்ணி விளாட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நேஷ்னல் பீகார் போஜ்பூர் ஆரா அங்கே கண்டக்ட் பண்ணாங்க. நாங்கள் நார்மலாக பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன். ப்ராக்டிஸே பண்ணேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு டைம் கோல்டு அடிச்சுட்டு வந்தேன். எகெயின் இப்போ வந்து செகண்ட் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்காக நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Sri Visweswara Vidyalaya matriculation higher secondary school Sundarapuram, அங்கேருந்து நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். சேம் அதே பிளேஸில் ஆறாவில் நடந்துச்சு. நாங்கள் வந்து ரெண்டு gold and one bronze medal வந்தோம். சப் ஜூனியர் வந்து தேர்ட் பிளேஸ் அடித்தாங்க, அண்டு ஜூனியர் வந்து கோல்டு அடித்தாங்க, அண்டு சீனியர் நானும் ப்ளேஸ் பண்ணி ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன்.
எத்தனை மாநிலம் வழங்குது?
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு கே ஸ்டேட்ஸ் விளாண்டாங்க சார். தெலுங்கானா, tamilnadu, ஆந்திர பிரதேஷ், யூபி, உத்தரப்பிரதேஷ், அப்புறம் ஒடிஷா, ராஜஸ்தான், இந்த மாதிரி நிறையா ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கேட்டகரிஸ்லேருந்து ஸ்டேட்ஸ் விளாண்டாங்க சார். இது நெக்ஸ்ட்டு எங்களுக்கு இது வந்து இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு இது வந்து ஏஷியன் games இல் இருக்குது, ஒலிம்பிக்கில் இல்லை, ஏஷியன் games இல் இருக்குது. ஏஷியனில் டாப் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்குது. இந்த கேம் வந்து டுவெண்ட்டி தேர்ட் கேம். கோன்னு அடித்தாவே மேக்ஸிமம் தெரியும். இது வந்து main Japanese game, full and full mind game மட்டும்தான் சார். இது வந்து நம்ம செஸ்ஸு மாதிரி மட்டும்தான் விளாட்றோம். ஃபுல்லாக வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி விளாட்றோமோ அதை பொறுத்து தான். எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் வந்து நெக்ஸ்ட் வருது சார். மேபி ஜப்பானில் நடக்கலாம், சைனா, எங்கே வேணால் நடக்கலாம். எங்களுக்கு அது வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சார்.
ஆல்ரெடி நான் வந்து எனக்கு இன்டர்நேஷ்னல் கிடச்சிது சார். லாஸ்ட் டைம் இப்போ சேம் இதே டேட் தான் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் வந்து சென்ட்ரல் ஏஷியா கசக்ஸ்தானில் வந்து நடக்குது. பட் என்னால் போக முடியல. பட் நான் வந்து நேஷ்னல் சாம்பியன்ஷிப் இப்போ வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் எனக்கு இவங்க கூடயும் சேர்த்து இவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை. அதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி
என் பேர் லக்ஷனா. வந்துட்டு நான் இந்த மாதிரி இது சுந்தராபுரத்தில் இருக்கேன். நான் விஸ்வேஸ்வரா வித்யாலயா செவன்த்து படிக்கிறேன். இது நான் கோ கேமுன்ட்டு வந்துட்டு எங்கள் கோச்சு கூப்பிட்டு போயிருந்தார் என்னைய. அதில் நான் ஜெயிச்சிட்டேன்.
அந்த பாப்பாங்க சும்மா என்ட்ரி மாதிரி எப்படி விளாண்டான்னு கேட்டாங்க.
அப்புறம் கோல்டு மெடல் அடிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் என்னை வந்து ஃபுல்லாக
ஆ வேறு என்ன பேச?
எந்த இன்னும் மேலும் மேலும் தமிழ்நாட்டுக்காக விளையாடுவேன்.
இன்னும் மேலும் நான் மேலும் மேலும் தமிழ்நாட்டுக்காக விளாடுவேன்.
சார் நீங்கள்
கோவை பெரியநாயக்கன்பாளையம் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரி விமான உதிரி பாகங்கள் மற்றும் ட்ரோன் கண்காட்சி மற்றும் ஏர் ஷோ நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டாக்டர் சி சரவணமூர்த்தி, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருக்கிறேங்க. இந்த ஏர் ஷோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருங்கிறது எங்களுடைய ரெண்டாவது சக்ஸஸ்ஃபுல் ரெண்டாவது வருஷத்தோட சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டுங்க இது. இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மட்டும் பண்ணுற போகிறது இல்லை, மொத்தம் அது ஏழு இன்ஸ்டியூஷன் இருக்குங்க. ஏழு இன்ஸ்டியூஷன் சேர்ந்து அதை பண்ண போகிறோம். இதோட முழு முயற்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் நாங்கள் அதை பண்ணுறோம். இப்போ ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அவேர்னஸ் கிடையாதுங்க. அதாவது ஃபியூச்சரில் என்னென்ன ஃபீல்டு இருக்குது, நம்ம நம்ம நம்முடைய ஃபியூச்சரை எப்படி வந்து அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால நாங்கள் இந்த ஈவெண்ட்டை எடுத்து நாங்கள் படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஈவெண்ட்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு அஞ்சாவதுல பார்த்தீங்க அப்படின்னா ஐ மீன் சிக்ஸ்த் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. டோட்டலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ் வந்திருக்காங்க இன்னும் ரெண்டு கோயம்புத்தூர் முழுக்குங்க. ஸோ இதோட அவுட்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்க கெரியரை வந்து அடுத்தது பதினொன்றாவதுல எங்கே நிலைநாட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா pharmacy pharmacy allied medical sciences plus வந்து நர்சிங்ஸ் ப்ளஸ் ஃபிசியோதெரப்பி எல்லா இன்ஸ்டியூஷனும் வந்து அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸு ப்ளஸ் அதோட ஸ்கோப்பு அதோட அவுட்கம் எல்லாமே அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறதுனால அது போக இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பிரான்ச்சஸும் சேர்ந்து இதில் வந்து நம்ம மொத்தம் எல்லா என்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குங்கிறது நம்ம இது எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அது போக நம்ம ஏர் ஷோ வந்து பெரிய ஈவெண்ட்டாக எடுத்து நடத்துகிறோங்க. இதில் என்னென்னா ட்ரோன்ஸோட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எப்படி ஃப்ளை பண்ணலாம், அவங்க வந்து ரியலாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அந்த ஒரு ஈவெண்ட் நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. இது ரெண்டாவது சக்ஸஸ்ஃபுல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஐடியோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரோபோட்டிக்ஸோட இது வந்து ஃப்ளாக்ஷிப் ஈவெண்ட்டுங்க. இது வருஷம் வருஷம் தொடருங்க. இன்னும் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் ட்ரோன்ஸ் வச்சு பண்ணுறதா நாங்கள் பிளானில் இருக்குங்க.
tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் பங்கேற்ற போது தமிழக அமைச்சர்கள் பங்கேற்காமல் புறக்கணிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோவையில் உள்ள tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்கலைக்கழக வேந்தரும் தமிழக ஆளுநருமான ஆர் என் ரவி தலைமை தாங்கினார். இதன் சிறப்பு விருந்தினராக மத்திய அரசின் பயிர் ரகங்கள் மற்றும் உழவர் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் தலைவர் முனைவர் திரிலோச்சன் மகாபத்ரா கலந்து கொண்டு பட்டமளித்து விழா உரையாற்றினார். இந்த பட்டமளிப்பு விழா மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு மாணவர்கள் இளம் அறிவியல் முதுநிலை பட்ட மேற்படிப்பு மற்றும் முனைவர் பிரிவில் பட்டம் பெற்றனர். இதில் மூவாயிரத்தி நானூற்று பதினைந்து மாணவர்கள் நேரடியாகவும் உறுப்பு மற்றும் இணைப்பு கல்லூரிகளில் இருந்து ஆறாயிரத்தி நூற்று பதினோரு மாணவர்கள் தபால் மூலமாகவும் பட்டங்களை பெற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் மேலாண்மை பல்கலைக்கழக இணைவேந்தரும் வேளாண்மைத்துறை அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பங்கேற்கவில்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் இணைவேந்தரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பங்கேற்காமல் புறக்கணித்தார். தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல் இருந்து வரும் நிலையில் ஆளுநர் பங்கேற்கும் நிகழ்வுகளில் தமிழக அமைச்சர்கள் பங்கேற்காமல் புறக்கணிக்கப்படுகின்றனர் என்று பொதுவான பேச்சுக்கள் உலவி வருகிறது.
பட்டா வழங்கியிருக்கிறார்கள் மகளிர். இப்படி எல்லா இடத்திலேயும் இந்த நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு ஏழு கோடி, இங்கே ஏறத்தாழ நூறு கோடியை தொடுகிற அளவிற்கு கடன் பெற்று நம்முடைய சுய சுய உதவி குழுவுக்கு கொடுக்கிற நடவடிக்கையை இங்கே எடுத்திருக்கிறார்கள். எனவே அவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அத்தனை பேருக்கும் அத்துணை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூரில் நவராத்திரி பண்டிகை கொலு பொம்மைகள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் துவக்கி வைத்தார்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.